ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உப்பு கண்டம் போடுறதுக்காக கறி வாங்க வந்திருக்கேங்க. நான் இங்கே தான் எப்போயுமே ரெகுலராக கறி எடுப்பேன். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இது வந்து நிறைய இஸ்லாமிய அன்பர்கள் சாப்பிட்றாங்க. ஹலால் முறைப்படி தான் நம்ம கறி எடுக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான். இது வந்து ஏர்டெல் ஆஃபீஸ் லட்சுமி மில்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஏர்டெல் ஆஃபீஸ் பேக் சைடு இருக்குங்க. சரிங்களா? இந்த போர்டையும் அப்படியே காட்டியிருப்பா. கடை வச்சுருக்கவங்களுக்கு அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் ரெகுலராக நம்ம எந்த மாதிரி கேட்குறோமோ, பீஸ் எந்த மாதிரி வேணுமோ அப்படி சொல்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு இவங்கள்ட்ட வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. இது வந்து பெய்டு ப்ரமோஷன்லாம் இல்லை, நான் வாங்குறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம உப்பு கண்டத்துக்கு கறி எடுத்துகிட்டு போயிடலாங்க. சரியா? இதில் வந்து நம்ம பீஸ் போட்டு இதே மாதிரியே வச்சுருக்காங்க நிறைய. இதில் அப்படியே ஸ்லைஸ் போட்டு சின்ன சின்னதாக பீஸ் போட்டு நம்ம கட் பண்ணி வாங்கிக்கலாம். எவ்வளோ இருக்குது என்னன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எப்பயுமே சுத்தமாக வச்சுருப்பாங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும், எல்லா இடமும் நீட்டாக இருக்கும், தொடச்சிட்டே இருப்பாங்க. அப்புறம் அப்புறம் பாருங்கள், இங்கே தான் வச்சுருப்பாங்க. தனித்தனியாக எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருப்பாங்க. நாட்டுக்கோழி தனியாக, இது தனியாக, ஆடுலாம் வச்சுருப்பாங்க, நிறைய இருக்கும். எப்பயுமே இங்கே செம்பரி ஆடெல்லாம் அதிகமாகவே இருக்கவே இருக்காதுங்க. எப்போ நான் வரும்போதாக இருந்தாலும் வெள்ளாடு தான் இருக்கும். நான் அதிகமாகவே வரவே மாட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோக்காக வேண்டி வந்தேன், உங்களுக்கு வீடியோ எடுத்து போடணுன்றதுக்காக வேண்டி வந்தேங்க. உப்பு கண்டம் வாங்குறதுக்காக வேண்டி சரி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உப்பு கண்டம், கறியில் உப்பு கண்டம் போடுறது எப்படின்றது பார்க்க போகிறோம். நம்ம வந்து கறி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ கறி எடுத்துகிட்டு வந்து கறி வந்து 4 கிலோ கறி எடுத்தோங்க. அதில் எலும்பு போக 200-200 அளவுக்கு தான் கறி இருந்துச்சுங்க. சரியா? இப்போ பாருங்க, இந்த மாதிரி பீஸ் போட்டு வாங்கியிருக்கு. எலும்பே இல்லை, இதில் ஒரு எலும்பு கூட இல்லை, எல்லாமே கறி தான். அப்படியே பீஸ் போட்டு இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நான் கழுவிட்டு நல்லா தண்ணியை உணர்த்திட்டு எடுத்து வச்சிருக்கேன். கழுவாமலும் சில பேர் போடுவாங்க. அந்த மாதிரி போட்டாங்கன்னா சமைக்கும்போது கழுவிட்டு சாப்பிடணும். அது ஒரு ஒரு வாட்டி நொச்சு வேலையாக இருக்கும். அதனால வேண்டி கழுவிட்டு நல்லா உணர்த்திட்டு உப்பு கண்டம் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
சரியா? இப்போ இதெல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி போட்டு வச்சிட்டோம்னா போதுங்க, ஜம்முன்னு இருக்கும், தொட்டுக்கே தேவையில்லை. இப்போ பாருங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை அப்படியே போட்டுக்கிறேன். அடுத்து இது மிளகுத்தூள் பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு இல்லை, போட்டால் நல்லா இருக்கும், அதனால போட்டிருக்கேங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேங்க. தேவையான அளவுக்கு அப்படின்னா என்னன்னு சொல்றது அப்படின்னா போய் பார்த்துக்குங்க. உங்களுக்கு தெரியும்ல ஒரு கறிக்கு என்ன அளவுக்கு வேணும் அப்படிங்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவாங்க. இப்போ இதை அப்படியே நல்லா பெரட்டிடலாம். கரெக்டா இருக்கு அளவுலாம், பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு. சில இதுல வந்து இப்ப பாருங்க, இதை இப்படியே வந்து நல்லா பெரட்டிடலாம். சரியா? பாருங்க, துளி கூட ஈர பசையே இல்லை. ஒன்று ரெண்டு இருந்துச்சுனாலும் இப்ப வந்து இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டோம்ல, அந்த பொடி கூட சேர்ந்து வரும்போது அந்த அளவுக்கு இருக்காது, ரொம்ப சலசலன்னுலாம் இருக்காது, நல்லா கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். இதை அப்படியே நல்லா பெரட்டிடலாம். இதில் ஒரே ஒரு கொழுப்பு வந்திருக்கு, இது வேண்டாம், அதெல்லாம் தனியாக எடுத்துடலாம். கொழுப்புலாம் இல்லாமல் தான் இருக்கணும். இதே மாதிரி நல்லா பெரட்டி வச்சிடலாம். பெரட்டிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா அடுத்து சரியா, இந்த பாருங்க, வேற எதுவுமே போட வேணாம். இதுல உப்பு, மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் இதை மட்டும் போட்டு பெரட்டிட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கோணூசி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு கயிறு, உங்கள் வீட்டில் ஏதாவது மொத்தமான கயிறு, என்ன மாதிரி கயிறு இருக்கோ அந்த மாதிரி அந்த கயிறு எடுத்துக்கோங்க. சணல் வந்து எடுத்தீங்கன்னா அந்த சணல்ல துளி துளியோண்டு வந்து வந்து அதில் ஒட்டிக்கும், அது சாப்பிடும்போது நல்லாவே இருக்காது. அதனால அதிகமாக வந்து சணல் எடுக்காதீங்க. இந்த மாதிரி கயிறு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கயிறு எடுத்துட்டு கொஞ்சமாக இந்த சைடில் மட்டும் கொஞ்சமாக விட்டுருங்க. விட்டுட்டு ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமான வேலையாக தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, கறி எடுத்துக்கோங்க. இப்படியே நல்லா கோத்துக்குங்க. அப்படியே ஒன்று ஒன்றா கோத்துருங்க. கை கொஞ்சம் பத்திரம், கரெக்டாக வந்துடும், குத்திக்கெல்லாம் மாட்டீங்க. குத்திக்காம கவனமாக பண்ணுங்க. இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் எடுக்கணும். சரியா? இதை அப்படியே வரிசையாக அப்படியே கோத்துடலாம்.
சரியா? இதை அப்படியே கோத்தரலாம். இப்போ பாருங்க, இதெல்லாம் கோத்துட்டோம். இதே மாதிரியே கோத்து இப்படி வச்சிருப்போமா. இப்போ இதை அப்படியே தனித்தனியாக ஒன்று ஒன்றா நவுத்தி விடணும். எப்போ நவுத்தி விடணும்? இதெல்லாம் கொண்டு போய் காய வச்சு நவுத்தி விடணும். எப்படி காய வைக்கிறது அப்படிங்கிறது இப்போ காய வச்சிடலாம். சரியா? இப்போ வந்து காய வைக்கிறது எப்படின்றத பார்த்துடலாம். சரிங்களா? அதற்க நல்லா கயிறு நல்லா வேணுங்கிற அளவுக்கு விட்டுருக்கேன். அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை காய வச்சிடலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கயிறு வச்சு சும்மா ஒரு முடிச்சுதான், எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இது இந்த மாதிரி போட்டோம்னா இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா உருவாஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, இது நீங்க இப்படி போட்டு இப்படியே நீங்க எவ்வளவு தூரம் வேணாலும் இழுத்துக்கலாம். சீக்கிரம் இது வந்து என்ன சொல்றது, இப்படி இழுத்துக்கலாம். அப்புறம் நீங்க அவுக்கிறதுன்னு நினைச்சீங்கன்னாலும் இதை இப்படி உருவுனீங்கன்னா இது இப்படி உருவிட்டு வந்துடும். அதனாலதான் சரி, அவ்வளவு தூரத்துக்கு ஏற முடியாதுல்ல, அதனால இந்த இடத்துல நின்று இப்படியே முடிச்சு போட்டு இது இப்படி எவ்வளவு தூரத்துக்கு வேணுமோ இப்படி இழுத்துக்கலாம்.
முடிச்சு போட்டால்.
இப்ப கட்டிடுவோம் அந்த பக்கம். இப்ப இந்த பக்கம் அதே மாதிரி ஒரு முடிச்சு போட்டு விட்டுலாம். நல்லா டைட்டா பிடிச்சிட்டு ஒரு முடிச்சு போட்டுடலாம். கட்டவே கூடாது, இது நல்லா இழுத்து விட்டுடலாம். ஒன்னோட ஒண்ணு ஒட்டுச்சுன்னா அந்த ஈர பசைக்கு சீக்கிரமா புழு வந்துடும். மழை நாள்லாம் புழு வந்துடும். அதனால அப்படியே ஃபர்ஸ்ட் இழுத்து விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் இதை மேலே தூக்கி தான் கட்டணும். நான் அந்த கொடியோட ஜாயின் இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் அப்படி ஒன்னோட ஒன்று ஒட்டாம போடணும். நான் வந்து இதை இந்த கொடியோட ஜாயின் பண்ணிடுவேன். அதனால வேண்டி நான் இப்போ சேர்ந்த மாதிரி இதில் அப்படி இழுத்துட்டு இருக்கேன். ஒட்டவே கூடாது. ஒட்டுச்சுன்னா இந்த இடத்துல கச கசன்னு இருக்கும். அதெல்லாம் வந்து நாளடைவில் நல்லா இருக்காது, வீணா போயிடும். அதனால ஈரப்பசை துளி கூட இருக்கக்கூடாது. மழை தண்ணி படவே கூடாது. மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலே எடுத்து உள்ள வச்சிடணும். உள்ள இதை மாதிரி கொடி கொடி கட்டி போட்டுடணும். சரியா? கஷ்டமான வேலையா தான் தெரியும். ஆனா கறி இல்லாத நாள்லையும் எந்த நாள்லையும் நான்வெஜ் இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம்ல. பீஸ் வந்து இதே மாதிரி போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் பார்க்கறது. கால் வேற சுடுது, செருப்பு வேற போடாம வந்தாச்சு.
இதே மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உங்களுக்கு தேவையான விதத்தில் காய போட்டுக்குங்க. என்ன விஷயம்னா பூனை சாப்பிட்டு போயிடாமல் இருக்கணும். அடுத்து வந்து பத்திரமா பார்த்துக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது காலையில் போட்டோமா, சாயங்காலம் காலையில் போடுறதுக்கே 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வெயில்லாம் பாதி வெயில் குறைஞ்சிருச்சு. நம்ம எல்லாம் ரெடி பண்ணி போடுறதுக்குள்ளேயே 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து இப்போ இதை எடுத்துடலாம். இனிமேல் வந்து இங்கே காற்றுல இருக்கட்டும் அப்படின்னு நினச்செல்லாம் விடக்கூடாது. ஏதாவது கொண்டு போயிடும், பூனை கீனை கடிச்சு இழுத்துட்டு போயிடும். அதனால இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படியே கழட்டி எடுத்துட்டு அப்படியே அங்கே ரூம்குள்ளே கொண்டு போய் சும்மா அப்படியே காற்று ஆடுற மாதிரி அப்படியே கட்டி விட்டுறலாம். சும்மா ஏதோ ஒரு ஆணியில மாதிரி இப்படி கோத்து விட்ட மாதிரி கட்டி விட்டுறலாம். மறுநாள் காலையில் வெயிலில் வைக்கணும் இதை. சரியா? இப்போ இதை எடுத்துகிட்டு போயிடுவோம். அவ்வளோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று எடுத்துட்டு போயிட்டோமா, இப்போ திரும்ப கொண்டு வந்து வெயில் வந்துருச்சு. இப்போ கொண்டு வந்து காய வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேத்தி ஓரளவுக்கு நல்லா தான் காஞ்சிருச்சு. இப்பயுமே மறுபடி மறுபடி காய வைக்கணும். எந்த அளவுக்கு வெயில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி காய வச்சிடணும். ஈரம் இல்லாமல் சுத்தமாக காய வச்சிடணும். இப்போ மறுபடியும் காய வச்சிடலாம். சாயங்காலம் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். நம்ம பீஸ் வந்து எந்த அளவுக்கு போடுறோமோ, வெயில் எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் காய வைக்கிறதோட அளவு. ஒரு நாளா 2 நாளா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நாள்லேருந்து 3 நாளுக்குள்ளார காய வைக்கணும். நல்லா காய வச்சா ரொம்ப நல்லது. அதனால வந்து வெயிலுக்கு தகுந்த மாதிரி காய வச்சிடலாம். இப்போ சாயங்காலம் வந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ காய வைக்கிறத எடுத்து காட்டிடுறேன். இப்போ பாருங்க, இப்ப இது கூட நேத்தி எல்லாம் சேர்ந்து போட்டு கட்டிருந்தோமா, இப்ப நல்லாவே இதுலயே கட்டியாச்சு. ஏன்னா கறியோட அளவு குறைஞ்சிருச்சு. முன்னாடி நேற்று நிறைய இருந்துச்சு, ஏதாவது தொங்கிட்டே இருந்துச்சு. இப்ப இதை அப்படியே நல்லா இழுத்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம இப்படி தனித்தனியா தனித்தனியா காய வச்சிடலாம். இப்ப பாருங்க, இன்னைக்கு ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. நாளைக்கு பாத்தீங்கன்னு வச்சுங்க, பாருங்க இதெல்லாம் நல்லா கல்லு மாதிரி ஆயிடுச்சு. ஆனா ஒண்ணு ஒண்ணு மட்டும் நல்லா சதப்பிடிப்பா இருந்தது மட்டும் கொஞ்சம் இப்படி இருக்கு, அவ்வளவுதான். இதெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. இந்த சப்பையா இருக்கிறதெல்லாம் காஞ்சிருச்சு. ஒண்ணு ஒண்ணு மட்டும் இருக்கு. இந்த மாதிரி லேசா அப்படி அமுங்குது, அதாவது ஈரச்சத்து இருக்கு. அதனால மறுபடியும் ஒரு வாட்டி நாளைக்கு காயும். இப்ப இதை எடுத்துட்டு போயிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நல்லா ஒன்னோட ஒன்று ஒட்டாம நல்லா சுருங்கிருச்சு. அவ்வளோதான், என்னையோடய முடிச்சிடலாம் இதை. இப்போ இது நல்லா ஒன்னோட ஒன்று ஒட்டாம மறுபடியும் இன்னைக்கு ஒரு நாள் நல்லா காய வச்சிடலாம். இப்போ பாருங்க, இது நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இது இனிமே எடுத்துடலாம். எடுத்து அப்படியே ஒரு டப்பால போட்டு மூடி வச்சுக்க வேண்டியதுதான். எப்படி பொரிக்கிறதுங்கிறதையும் நான் பொரிச்சு காட்டிடுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு கறியா இருந்ததுனால அப்படியே காய காய அப்படியே எண்ணெய் நெய் மாதிரி, சரியா? ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நல்லா இன்னொரு நாள் காய போடுறதுனாலும் காய போட்டுக்கலாம், அப்படியே உணர்த்தி விடலாம். இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ நாள் வேணாலும் இதை வச்சுக்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். இது ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து வீடியோ போட்டுடலாம், எப்படி இருக்குன்னு சொல்லி காய வச்சு அதை வறுத்து சாப்பிட்றத ஒரு வீடியோவாக எடுத்து காட்டிடுறேன். பாருங்க, இப்போ வந்து சின்ன பீஸாக தான் எடுத்துருக்கோம். ஏன்னா உங்களுக்கு செஞ்சு தான் காட்ட போகிறோம்னா அதனால வேண்டி இதை இப்படி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு கழுவாமல் இருந்தால் இப்போ கழுவிக்கணும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்டே வந்து நல்லா கழுவி தான் காய போட்டிருக்கோம். அதனால தான் ஃபர்ஸ்டே கழுவி காய போடுறதுங்க. ஏன்னா இப்போ கழுவி மறுபடியும் நம்ம அவசரத்துக்கு டக்குன்னு செய்ய முடியாதுல்ல. அதனால வேண்டி இதை இப்படியே எடுத்து பொரிச்சிடலாம். இந்த மாதிரி ஏதாவது இடிக்கிறதுக்கு தனியா வச்சிருப்பீங்கல்ல, நல்லா நசுக்கிக்குங்க, அதுதான் விஷயம். இப்ப இந்த மாதிரி இடிக்கிறதுக்கு ஏதாவது வச்சிருப்பீங்க, சரியா? இதுல வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா சப்பையா நல்லா அப்படி இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்க எந்த அளவுக்கு இடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி இப்போ இதை அப்படியே நல்லா வறுத்துடலாம். ரொம்ப எண்ணெயை காய வச்சிடாதீங்க. லேசா இருந்துச்சுன்னா எண்ணெய் வந்து ரொம்ப சூடு இருக்க வேண்டாம், மிச்சத்துக்கெல்லாம் போடுற அளவுக்கு இருக்க வேண்டாம். டக்குன்னு போட்ட உடனே கருவிடும். அதனால வேண்டி சூடு வந்து மிதமான சூட்ல இருந்தா போதும். இது நல்ல வாசம் கும்முன்னு வருமாமா அப்படின்னு என் பொண்ணு சொல்ல சொன்னாங்கங்க.
இல்ல நிஜமா வருது.
நான் நவரவே மாட்டேங்கிறாங்க. உப்பு கண்டம் வந்ததுல இருந்து செய்யற வேலையை விட்டுட்டு சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. இப்ப மூஞ்ச காட்டுன்னு சொன்னா எல்லாரும் தெரிச்சு ஓடிடுவாங்க. ரொம்ப நேரமா கூட்டம் கூடிட்டு இருக்கு இந்த இடத்துல.
பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப அதை அப்படியே எடுத்துடலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகவே ஆகாது. இது நல்லா ஊறிடுச்சு. அதனால வேண்டி டக்குன்னு ஒரு தொட்டுக்க வேணும் அப்படின்னு தோணுனா நீங்க ஈஸியா இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. அப்புறமா யாரு இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன், யாரும் கேட்காதீங்க. என்னது சிக்கன்ல செய்யலாமா அப்படின்லாம் கேட்காதீங்க. நான் சிக்கன்ல எல்லாம் செஞ்சு பார்த்தது இல்லைங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சிருக்கோங்க. அடுத்து இதை குழம்பாவும் வைக்கலாங்க. அதையும் ஒரு நாள் நான் வீடியோ போடுறேன். சரியா? சூப்பர் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குங்க நிஜமாங்க. உப்புலாம் கரெக்டான அளவுக்கு இருக்குது. அலசணும்லாம் அவசியமே இல்லை, கரெக்டா இருக்குங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கழுவிட்டு பண்றது தான் ரொம்ப ஈஸியா இருக்கும். மறுபடியும் வந்து அப்புறம் கழுவிக்கலாம்னு நினைச்சு பண்ணா அது கொஞ்சம் கஷ்டமா தெரியும். இடத்துல இருந்து செஞ்சது வரைக்கும் ப்ராப்பரா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்க ஈஸியா வீட்டுல ட்ரை பண்ணிடலாம். ஏன்னா உப்பு கண்டங்கிறது வந்து நீங்களா செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. அதோட நம்ம எல்லா இடங்கள்லயும் இது கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதுக்காக வேண்டிதான் நிறைய பேர் வந்து இதை கேட்டிருக்காங்க. அது வெளிநாடு போறவங்களுக்கெல்லாம் வந்து அங்க கறி கொடுக்க முடியல, அதனால வேண்டி லிக்யூடும் நிறைய இடங்கள்ல போக மாட்டேங்குது, தொக்கு ஐட்டமும் போக மாட்டேங்குது. அதனால இந்த மாதிரி கொடுக்கறதுக்காக வேண்டி கேட்டிருக்காங்க, செஞ்சு கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு தேவைன்னாலும் இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ நீங்க வாங்கிக்கலாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க. 4 கிலோ அளவுக்கு கறி போட்டோம்னா தான் 1 கிலோ அளவு கறி வருங்க. சரிங்களா? அப்ப உப்பு கண்டத்தோட ரேட்டு ஜாஸ்தியா தான் தெரியும். 1 கிலோ அளவு நீங்க போட்டீங்கன்னா 250ல இருந்து 300 கிராம் அளவு தான் கறி கிடைக்கும். அந்த நீர்ச்சத்து ஃபுல்லாமே நல்லா சுண்டி போய் வெறும் அந்த இது மட்டும்தான் கிடைக்கும். அதனால வேண்டி உப்பு கண்டத்தோட ரேட்டு அதே மாதிரி தான் இருக்கும். குறைஞ்சபட்சமா எங்க வாங்கினாலுமே சரிங்க 4000 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். சரிங்களா? 1 கிலோ அப்படின்னு. ஏன்னா 4 கிலோ அளவு கறி போட்டாதான் 1 கிலோ கிடைக்கும். சரிங்களா? இது பிஸ்னஸ் ஆயிடுச்சு பண்றவங்களுக்கும் சொல்லிடுறேங்க, இல்லை இதுக்காக விலை கேட்கறவங்களுக்காக வேண்டியும் சொல்லிடுறேன் நான். உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்க வீட்டில் செஞ்சு பார்க்கறதுனாலும் செஞ்சு பார்த்துக்கலாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க.